அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்வாறு முய்ய அவர்களுரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் விஞ்சாய்ப் பழுத்தாளையாண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. யாயா விருத்திர் மனசி மம சாஜாயதாம் சம்ஸ்மிருதிஸ்தே யோ யோ ஜல்பः ச பவது விபோ நாம சங்கீர்த்தனம் தே. யாயா சேஷ்டா வபுஷி பகவன் சா பவேத் வந்தனம் தே. சர்வம் பூயாத் வரவரமுனே சம்யகாராதனம் தே. திருப்பாவையில் திவ்ய தேசங்கள் என்கிற தலைப்பு என்று சொல்லுகிற பொழுது நேரடியாக திருப்பாவையிலே திவ்ய தேசங்கள் எதுவும் குறிப்பிடப்படவில்லை என்பதுதான் வியாக்கியானங்களிலே கூட நமக்கு ஆச்சாரியர்கள் யாரும் ஒரு திவ்ய தேசத்தை குறிப்பிடுவதாக திருப்பாவையிலே வியாக்கியானங்கள் எதுவும் பண்ணவில்லை. அதாவது பூர்வாச்சாரியர்கள் காஞ்சி பிரதிவாதி பயங்கரன் சுவாமி விசேஷார்த்தம் காட்டியிருக்கிறார் என்கிறது அது எல்லாரும் அறிந்தது, எல்லாரும் சொல்லியிருப்பார். அதற்கு முன்னர் இருந்த நிலைமையை சொல்லுகிறேன். காஞ்சி சுவாமியினுடைய வியாக்கியானங்களுக்கு முன்னாலே இருந்த நிலைமை என்று சொல்லுகிற பொழுது திவ்யதேசம் என்னால் அதில் சொல்லப்பட்ட ஒரே திவ்யதேசம் அணிபுதுவை பைங்கமலர் தண்டரியல் பட்டர்பிரான் கோதை என்று சொல்கிற பொழுது அவள் என்ன சொல்கிறாள் என்னால் அந்த அணி புதுவை என்று சொன்னாளே அது ஸ்ரீவில்லிபுத்தூர் தன்னுடைய ஊர் என்கிற காரணத்தினால் அவள் சொல்லியிருந்தாலும் கூட அது ஒரு திவ்யதேச பிரஸ்தாபம் அதில் ஏற்பட்டு விட்டது. என்ன திவ்ய பிரபந்தம் என்று சொன்னால் அது திவ்ய தேச பிரஸ்தாபம் இல்லைன்னா அதுக்கு திவ்ய பிரபந்தன்ற பேரே கிடையாது. அப்படி வைத்து விட்டார்கள் நம்முடைய பெரியோர்கள். ஒரு திவ்ய பிரபந்தமாயிருந்தால் அது என்ன, அதுக்கு ரெண்டு நிர்பந்தம்னா திவ்ய பிரபந்தம் என்று எதற்கு பெயர் ஏற்படும் என்னால் திவ்ய சூரியான ஆழ்வார்களாலே அருளி செய்யப்பட்டதாயிருந்தால் அது திவ்ய பிரபந்தம். அந்த திவ்ய சூரியான ஆழ்வார்களாலே அருளி செய்யப்பட்டிருந்தாலும் அந்த பிரபந்தத்தில் ஒரு திவ்ய தேசத்தினுடைய பிரஸ்தாபம் அவசியம் இருந்தே ஆக வேணும். ஏனென்னால் திவ்ய தேசங்களை பற்றி தெரிவிப்பதற்காக ஏற்பட்டவைதான் திவ்ய பிரபந்தங்கள் என்கிறது அழகியமணவாள பெருமாள் நாயனார் ஆச்சாரிய ஹிருதயத்தில் காட்டின ஒரு விஷயம் இல்லையா? அவர் பரத்வபர முழுவேத அப்படின்னு தொடங்குகிற சூத்திரத்திலேயே எம்பெருமானுடைய பரத்வத்தை தெரிவிக்க, அதாவது வெளிப்படுத்த ஏற்பட்ட பிரமாணங்கள் என்னால் அது வேதங்கள். அவனுடைய பாற்கடலில் இருக்கக்கூடிய வியூகத்தை பற்றி ஏ தெரிவிக்கக்கூடிய பிரமாணங்கள் அது இதிகாச புராண இதிகாசங்கள், ஆகமங்கள். அவனுடைய அவதாரங்களை தெரிவிப்பவை இதிகாச புராணங்கள். அவனுடைய அந்தர்யாமித்துவத்தை தெரிவிப்பவை தர்மசாஸ்திரங்கள். ஏனென்றால் தர்மசாஸ்திரம் என்கிறது ஒவ்வொருத்தனும் அனுஷ்டிக்க வேண்டியதுன்னு சொல்லியிருக்கிறபடினால அவனுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்தர்யாமியை இந்த அனுஷ்டானத்தின் மூலமாக ஆராதிக்கிறான் என்று இப்படி கொள்ளுகிறபடியினாலே தர்மசாஸ்திரங்கள் அந்தர்யாமியை தெரிவிக்கின்றன. அந்த கிரமத்திலே எம்பெருமானுடைய அர்ச்சாவதாரத்தை தெரிவிப்பது எதுன்னு கேட்டால் அது திவ்ய பிரபந்தங்கள் என்று இப்படியாக அழகியமணவாள பெருமாள் நாயனார் காட்டியிருக்கிறபடியினாலே திவ்ய பிரபந்தம் என்னாலே அது ஒரு திவ்ய தேசத்தை பற்றினதாகத்தான் இருக்க வேணும் என்ன அப்படி ஒரு அர்த்தம் காட்டியிருக்கிறார்கள். ஆனாலும் நேரடியாக இதில் திவ்ய பிரபந்தத்தில் திருப்பாவையிலையோ இப்போ திருப்பள்ளி இது திருப்பல்லாண்டில் கூட நேரடியாக திவ்ய திவ்ய தேசங்கள் எதுவும் கிடையாது. மற்ற திவ்ய பிரபந்தங்களெல்லாம் சொல்லிவிடலாம். திருப்பள்ளி எழுச்சின்னா முப்பது பாட்டும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயேன்னு இருக்குது. மீதி திவ்ய பிரபந்தங்கள் எல்லாத்தையும் எடுத்தால் அதில் ஏதாவது ஒரு திவ்ய தேசத்தினுடைய பிரஸ்தாபம் இருந்தே தீரும். ஆனால் இந்த திருப்பல்லாண்டிலையும் திருப்பாவையிலையும் நேரடியாக திவ்ய பிரபந்த திவ்ய தேச பிரஸ்தாபம் இல்லை. ஆனால் அதுதான் எல்லா திவ்ய தேசங்களிலையும் நித்தியம் அனுசந்திக்கப்படுகிறது. அந்த குறை வேறு விதமாக எப்படி இன்னும் நன்றாக தீர்க்கப்படுகிறதுன்னு சொன்னால், திவ்யதேச பிரஸ்தாபமே இல்லை என்று குறை சொல்லக்கூடியதாக அப்படி இருக்கக்கூடிய ஓரளவுக்கு இருக்கக்கூடிய அந்த ரெண்டு திவ்ய பிரபந்தம் தான் எல்லா திவ்ய தேசங்களிலும் தினந்தோறும் அனுசந்திக்கப்படுகிறது. ஆனாலும் திருப்பல்லாண்டிலையும் கூட அவரை சொல்லுகிற பொழுது வில்லிபுத்தூர் பட்டர் பிரான்னு சொல்லிவிட்டா ஸ்ரீவில்லிபுத்தூரை சொல்லிவிட்டா அப்படின்னு கொண்டு அல்வழக்கொன்னுமில்லா அணி கோட்டியர் கோன் என்று அபிமான துங்கன் என்று அவனை சொல்லுகிற பொழுது, செல்வநம்பியை சொல்லுகிற பொழுது கோட்டியர் கோன்னு சொன்னதுனால திருக்கோட்டியூர் பிரஸ்தாபம் வந்து கொடுத்து அப்படின்னு இப்படியெல்லாம் சொல்கிறது உண்டு. திருப்பாவையிலும் கூட புள்ளரையன் கோயில் வெள்ளை வெளி சங்கம் என்று சொல்லுகிற பொழுது அந்த கோயில் என்கிற சப்தம் ஒரு திவ்ய தேசத்தை சொல்லுகிறதாக, கோயில் என்னாலே எம்பெருமான் அர்ச்சாவதாரமாக எழுந்தருள் இருக்கிற இடம் தானே. ஏன்னா திருவரங்கம் பெரிய கோவிலை சொல்கிறதானா அது இல்லை. ஏன்னா ஆண்டாள் நோன்பு நோத்தது திரு சிவில்லிபுத்தூரில். அதனால் சிவில்லிபுத்தூரில் இருக்கிற பொழுது கோயில் என்ன அவள் சொல்கிறது ஸ்ரீரங்கத்தை கொள்ள முடியுமா, திருவரங்கம் பெரிய கோயிலை கொள்ள முடியுமா என்னால் அதெல்லாம் விசாரம் பண்ணணும். நான் அங்கே கூட ஆச்சாரியால் எதுவும் இந்த விசாரங்களெல்லாம் எதுவும் பண்ணலை.
ஆனால் பின்னால் வந்த ஆச்சாரியர்கள் பல பேர் பலவிதமான அர்த்தங்களை காட்டியிருக்கிறார்கள். விசேஷித்து திருமலை அனந்தாண்பிள்ளை கிருஷ்ணமாச்சார சுவாமி சொல்கிற பொழுது இந்த இடத்துல புள்ளரையன் கோயில் என்கிறது திருநாராயணபுரத்தேன்னு அவர் எழுதி சொல்லியிருக்கார். அவர் திருநாராயணபுரம் கோயிலுக்கு அந்த பாட்டுக்கும் சம்பந்தம் இருக்கிறது என்று விசேஷமாக அந்த அந்த பாட்டுக்கு அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் காஞ்சி சுவாமி தம்முடைய வியாக்கியானத்தில் ஏத்தகலங்கள் பாசுரத்தை திருநாராயணபுரத்துக்காக காட்டியிருக்கிறார் என்று நினைக்கிறேன். நான் அதை அந்தந்த சுவாமிகளுடைய மேதாவிலாசம், அந்த ஞான விகாசம் அதில் அவர்களுக்கு எப்படி ஸ்புரிக்கிறதோ அப்படி காட்டுகிறார்கள். அதனால் எப்படி வேணால் எந்த பாசுரத்துக்கு எந்த திவ்யதேசத்தை வேணுமானாலும் சொல்லலாம். இருந்தாலும் முக்கியமாக இப்பொழுது நாம் காஞ்சி சுவாமியினுடைய ஒரு பிரகாரத்தை அனுசரித்து அவருடைய வியாக்கியானத்தை அனுசரித்து நாம் சொல்கிறதா இருந்தால் அடியனுக்கு திருவல்லிக்கேணி என்கிற திவ்யதேசத்தை சொல்லணும்னு சொல்லியிருக்கிறார்கள். திருவல்லிக்கேணி திவ்யதேசத்தில் முப்பது பா திருவல்லிக்கேணி திவ்யதேசத்தை கொண்டு வந்து திருப்பாவையில் இணைக்கிறதுன்னா என்ன? கிருஷ்ணாவதார சரித்திரத்தை திருப்பாவையில் இருக்குது, எல்லா பாசுரத்துலேயும் இருக்குது. அப்போ இங்கே எழுந்தருளி இருக்கிறவன் கிருஷ்ணன் சொன்னால் எல்லா பாசுரமுமே திருவல்லிக்கேணி திவ்யதேசம்னு சொல்லிட்டு போயிடலாம். ஒன்றும் அதில் ஒன்றும் கஷ்டமே இல்லை. மற்ற திவ்யதேசங்களுக்கு சொல்கிறது தான் கஷ்டமே தவிர திருவல்லிக்கேணிக்கு சொல்கிறது கஷ்டம் இல்லையே. ஏன்னா எல்லா பாசுரத்துலேயும் கிருஷ்ணாவதார அனுபவம் நிறைய இருக்கிறபடியினாலே அது கிருஷ்ணாவதாரம் அப்படின்னு நேராக சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் சுவாமி மாத்தாரை மாத்தழிக்க வல்லானை என்கிற அந்த விஷயத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு அது திருவல்லிக்கேணியை சொல்கிறதுன்றது தான் சுவாமியினுடைய நிர்வாகமாக அமைந்திருக்கிறது. என்ன காரணம் என்னால் மாத்தாரை மாத்தழிக்க வல்லானை மாயனை என்கிற சப்தம், வல்லானை கொன்றானை, மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை என்கிற மூணு சப்தம் எம்பெருமானை சொல்லுவதாக அமைந்திருக்கிறது இந்த பாசுரத்தில். அது அப்படியே திருவல்லிக்கேணி எம்பெருமானைத்தான் சொல்லுகிறதுன்னு சொன்னான். திருவல்லிக்கேணி எம்பெருமான் தான் பாரத யுத்தத்தை நடத்தினவன், அது எல்லாருக்கும் தெரியும். மண்ணின் பாரம் நீக்குதற்கே வடமதுரை பிறந்தான் என்று அந்த எம்பெருமானுடைய அவதார பிரயோஜனமே அதுவாக ஆழ்வார் காட்டுகிறார். திருவாய்மொழியில காட்டுகிற பொழுது பாரத யுத்தத்தை நடத்துவதற்காகத்தான் அவன் அவதரித்தான் என்ன அத்த முக்கிய பிரயோஜனமாக அப்படி காட்டுகிறார். அதில் இந்த மாத்தாரை மாத்தழிக்க வல்லான் என்கிறது ரொம்ப பொருத்தமான விஷயம். அந்த பாரத யுத்தத்தை நடத்தின கண்ணபிரானுக்கு என்பது பாரதத்திலேயே தெரிவிக்கப்பட்ட விஷயம்தான். என்னன்னா பொதுவாகவே விரோதிகளை அழிக்கிறதுன்னு வந்தால் அதை ராமனுக்கும் கண்ணனுக்கும் உண்டான வேறுபாடாக சொல்கிற வழக்கம் உண்டு. ராமபிரான் என்ன பண்ணுகிறார்னா தன்னுடைய விரோதிகளை கொஞ்சம் மிச்சம் வைக்கிறார். எப்பொழுதுமே முழுக்க அழிக்கிறது இல்லை அவர். அதனால அவருக்கு பெரிய வம்பு வந்து சேர்றது பின்னால் என்ன பார்க்கிறோம். முதல்ல மாரீசன் சுபாகு ரெண்டு பேரும் தான் வந்தான் விஸ்வாமித்திரருடைய யாகத்தில். ஆனால் அதில் சுபாகுவை மட்டும்தான் அழித்தார். மாரீசன் கொஞ்சம் நல்லவன்னு நினச்சிண்டு அவனை அந்த சமயத்தில் விட்டுட்டார். அவன் பானத்தை அடித்து அவன் எங்கேயோ போய் விழுந்தான். குற்றுயிரும் கொலையுருமா விழுந்தானே தவிர அவனுக்கு பிராணன் போகலை.
அப்படி அறகுறையாக விட்டத்தினுடைய ப பலன் என்ன ஆச்சுன்னா, பின்னால் அவன்தான் மானாக வந்தான். அதனால் பிராட்டியை ஒரு பிரிய நேர்ந்தது. ஏகப்பட்ட துக்கங்கள், ஏகப்பட்ட விஷயங்களெல்லாம் நடந்திருக்கு. ஆக கொஞ்சம் அங்கே விட்டு வச்சது தப்பாக போடுது. அதே போல் இந்த சூர்பனகை அவளையும் கூட ஒரு தாடகையை வதம் பண்ணினார் பெருமாள். ஒரு பெண் கொலைன்னு பார்க்காமல் தாடகையை வதம் பண்ணினாரோ இல்லையோ, இந்த சூர்பனகையும் அவளுடைய கழுத்தை அறுத்து விட்டுருக்கலாம். அதுக்கு பதிலாக அவர் காது மூக்கை மட்டும்தான் அறுத்தார், கழுத்தை அறுக்கலை, அவளை விட்டுட்டார். அதுக்கு என்ன காரணம்னா ரெண்டு காரணம் சொல்கிறான். தாடகை தாடகையை வதம் பண்ணுற பொழுது அவளை வதம் பண்ணணும்னு சொல்கிறதுக்கு பக்கத்தில் ஒரு மகர்ஷி இருந்தார். விஸ்வாமித்திர சாசனாத் என்று விஸ்வாமித்திரர் அவரை வதம் பண்ணணும்னு சொன்னதுனால ஒரு பெரியவர் சொன்ன மாமுனிக்கா தென்னுலகமேத்து வித்த திண்டிரல் என்று சொன்னபடியினாலே இந்த மாமுனியான விஸ்வாமித்திரருடைய நியமனம் காரணமாக அங்கே தாடகாவதம் நேர்ந்தது. ஆனால் இங்கே விஸ்வாமித்திரரை போல பக்கத்தில் இருந்து வதம் பண்ணுன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லையே, அதனால் பண்ணலேன்னு ஒரு காரணம். இன்னொரு காரணம், பண்ணுன்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லைன்றது மாத்திரம் இல்லை, பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் பக்கத்திலேயே உட்காந்துருக்கா. ஆறுனா அவள் தான் பிராட்டி. அவள் நித்தியம் அஜ்ஞாத நிகிரகை ஆகையினாலே யாரையும் வதம் பண்ண விடமாட்டாள் அவள். அதனால தான் பெருமாளை எல்லா வதத்தையும் அவள் இல்லாத போது தான் பண்ணினாரே தவிர அவள் இருக்கிற பொழுது ஒரு வதத்தையும் அவள் பண்ணலை. அவள் இருந்தால் அந்த வதத்தை அவரால் பண்ணவே முடியாது. அதனால தான் ஜனஸ்தானத்தில் பதினாலாயிரம் ராட்சசர்களை வதம் பண்ணின பொழுது கூட அப்போ இன்னும் பிராட்டிய பெருமாள் பிரியல்லை. ஆனாலும் பிராட்டி என்ன பண்ணினார்னா தனியாக கொண்டு போய் ஒரு குகையில் வைத்து விட்டு அவளை காவல் காத்து கொண்டிருக்கும்படி இளைய பெருமாளுக்கு நியமனம் விட்டார். இது என்ன அவசியமானா அவ்வளோ பெரிய வீரரான பெருமாளுக்கு பிராட்டி நீ இருந்து வேடிக்கை பாரு, அங்கேயே நான் என்ன பண்ணுறேன் பாருன்னு யுத்தத்தை நடத்தி இருக்கலாம். ஏன் நடத்தலைன்னா அவள் வேடிக்கை பார்க்க மாட்டா. புருஷகாரம் பண்ணி வேல் சந்நிதியாலே காகன் தலை பெற்றது என்ன நடந்தது, அந்த மாதிரி இங்கேயும் எல்லாரையும் அங்கீகரிச்சுடுன்னு சொல்ல வந்துடுவள் அவள். அதனால் என்ன பண்ணினார்னா அவளை வந்து பக்கத்திலேயே வச்சுக்கலை, தள்ளி வச்சுட்டார். ஏன்னா அவள் தள் அவள் தள்ளி இருந்தால் தான் இவரால் வாதமே பண்ண முடியும். வேடிக்கையாக சொல்கிறது உண்டு. யாரோ ஒருத்தர் ஒரு பெரிய புஸ்தகம் எழுதினாராம். வேடிக்கை சமாச்சாரம் தான் இது. புஸ்தகம் எழுதினா அந்த புஸ்தகத்தில் நான் இதை இன்னாருக்கு சமர்ப்பிக்கிறேன்னு ஒரு வார்த்தை எழுதுகிற வழக்கம், டெடிக்கேஷன் ஒன்று எழுதுவா. அவர் என்ன பண்ணினாராம், எழுதினார் இந்த புஸ்தகத்துக்கு தலைப்பில், இந்த புஸ்தகத்தை என்னுடைய மனைவிக்கு சமர்ப்பிக்கிறேன், ஏனென்னால் அவள் வெளியூர் போயிருந்தா அதனால தான் நிம்மதியாக இந்த புஸ்தகம் எழுத முடிஞ்சதுன்னு எழுதினார் அவர். I dedicate this book to my wife without whose absence I could not have finish திஸ்ன்னு எழுதினார் அவர். அவள் கூட இருந்தால் என்னால் முடிச்சிருக்க முடியாது. ஏதோ அவருடைய தள்ளெழுத்து அந்த மாதிரி இருந்தது பாவம். அது கிட்டத்தட்ட ராமபிரானுக்கும் அதுதான். பிராட்டி பக்கத்தில் இருந்தால் ஒரு வதம் கூட பெருமாளால் பண்ண முடியாது. அதனால தான் அவரை கொண்டு போய் ஒரு குகையில் வைத்து விட்டு அதுக்கப்புறம் ஜனஸ்தான வதம் நடந்தது என்று பார்க்கிறோம். அதனால் அங்கேயும் கூட அந்த ஜனஸ்தான வதத்தில் இங்கே தாடகை வந்த பொழுதோ அவளை கொல்லுன்னு சொல்கிறதுக்கு விஸ்வாமித்திரர் இல்லைன்னு சொல்கிற மாதிரி கொல்லாதேன்னு சொல்றதுக்கு வேற ஒருத்தி பக்கத்திலேயே உட்காந்துருக்காள், அதனால காது மூக்கு அர்த்தத்தோடு விட்டு விட்டார் அவர். அதுவும் பின்னால் அவள் தான் போய் ராவணனிடத்துல கலகம் பண்ணான். அது கூட முழுக்க பண்ண முடியல அவளால். அவள் கலகம் பண்ணின உடனே அது கிருஷ்ணாவதாரத்தை சொல்லணும், மேலே இது ராமாவதாரமாக போயிட்டுருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ண, பதினாலாயிரம் ராட்சதர்களை வதம் பண்ணின இடத்துலையும் கூட ராமபிரான் என்ன பண்ணினான்னா அங்கேயும் ஒரு மிச்சம் வச்சுட்டான். யார் மிச்சம்? அகம்பனன்னு ஒரே ஒரு ராட்சதன். அவன் பதினாலாயிரத்தின்னா பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது பேரை தான் வதம் பண்ணினார். அதை அகம்பனன்னு விட்டுட்டார் அவர். அது சமாச்சாரம் சொல்லட்டோன்னு விட்டுட்டார் அவர். அவன் ராவணனிடத்தில் போய் இந்த மாதிரி ஜனஸ்தானம் பாழாய் போயிடுத்துன்னு சொல்கிறான். அதை கேட்டுட்டு தான் சீதையை அபகரிக்கிறதுக்கே ராவணன் வந்தான்னு பார்க்கிற பொழுது ஒரு ஒரு இடத்துலையும் ராமபிரான் கொஞ்சம் மிச்சம் வைக்கிறான். இந்த சம்ஸ்கிருதத்தில் ஸ்லோகமெல்லாம் உண்டு. என்ன சொல்லணும்? கடனை மிச்சம் வைக்கக்கூடாது, நெருப்பை மிச்சம் வைக்கக்கூடாது, அக்னியை மிச்சம் வைக்கக்கூடாது. இது மூணும் மிச்சமே வைக்கக்கூடாது. அக்னியை அணைச்சா முழுக்க அணைக்கணும், கொஞ்சம் விட்டு வச்சா அது என்ன ஆகும், மொத்தத்தையும் எரிச்சு போயிடும். அதே மாதிரி கடன் கொஞ்சம் விட்டு வச்சாலும் பின்னால் வட்டி சேர்ந்து நமக்கு பிராண பிராணனையே வாங்கிவிடும். அதே போல விரோதிகளையும் முழுக்க அழிக்கணும்னு சொல்லியிருக்குது. ஆனால் இந்த காரியத்தை ரா ராமபிரான் பண்ணாதபடியினாலே சக்கரவர்த்தி திருமகனுக்கு இந்த மாதிரியெல்லாம் ஏற்பட்டது. ஆனால் கிருஷ்ணாவதாரத்தில் அப்படி இல்லை. வந்தவர்களையெல்லாம் வந்த இடத்திலேயே முடித்து திருப்பி போய் சமாச்சாரம் சொல்கிறது கூட ஒருத்தரும் இருக்க மாட்டான். எங்கே அவன் பூதனை ஆரம்பித்து அதுக்கு பிறகு எத்தனை விரோதிகள் வந்தாலோ அந்தந்த விரோதிகளை அங்கங்கேயே அவளுக்கு கையிலேயே சீட்டை கழிச்சு கையில் கொடுத்து அனுப்பிக்கிறது தான் கிருஷ்ணாவதார வழக்கமே தவிர கிருஷ்ணாவதாரத்தில் விரோதிகளை மிச்சம் வைக்கிறதுன்ற வழக்கமே கிடையாது. அது மட்டும் இல்லை, கடைசியில் மகாபாரத யுத்தத்திலே கூட நீங்கள் பார்த்தீர்களானால் மொத்தம் எத்தனை பேர் இருந்தான்னு கேட்டால் பதினெட்டு அட்சௌகிணி சேனைன்னு சொல்லுவாள் மொத்தம். அதாவது துரியோதனாதியர்கள் பக்கத்தில் பதினோரு அட்சௌகிணி, பாண்டவர்களுடைய பக்கத்தில் ஒரு ஏழு அட்சௌகிணி. ஏன்னா ஒரு அட்சௌகிணி என்னால் எத்தனை பேர்னா அதுக்கெல்லாம் கணக்கு சொல்லி வச்சுருக்கா. எல்லாம் முழுக்க சொன்னால் ஒரு அட்சௌகிணினா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர்னு வச்சுங்கோ. இத்தனை காலாள், இத்தனை யா தேர், இத்தனை யானை, இத்தனை குதிரை எல்லாம் இத்தனை சொல்லியிருக்குது. ஒரு அட்சௌகிணிக்கு இத்தனை கணக்குன்னு சொல்லியிருக்குது. அந்த மாதிரி பதினெட்டு அட்சௌகிணின்னு சொன்னால் ஏறக்குறைய ஒரு முப்பது முப்பத்தஞ்சு லட்சம் பேர் வரும் அது எல்லாம் சேர்த்தா. ஆனால் பாரத யுத்தம் முடிஞ்ச பிற்பாடு கடைசியில் மிச்சம் இருந்தவா எத்தனை பேர்? இந்த பதினெட்டு அட்சௌகிணினா பாண்டவாளுடைய சைன்யத்திலையும் சரி, இந்த துரியோதனாதியர்களுடைய சைன்யத்திலையும் சரி, மொத்தமாக சேர்த்து எத்தனை பேர் மிச்சம்னு கேட்டால் எட்டு பேர் மிச்சம். எட்டே பேர். கண்ணனை விட்டுடுங்க, ஏன்னா கண்ணன் யுத்தத்தில் இருந்தாலும் அவர் ஆயுதத்தை எடுக்கிறது இல்லைன்னு சொன்னபடியினால அவரையும் சேர்த்தா ஒன்பது பேர். யுத்த பூமிக்கு வந்த வாழ, யுத்தத்துக்கே வராத வாழை நான் கணக்கில் சேர்க்கிறேன். ஒரு திருதராஷ்டிரனோ விதுரனோ அவள்லாம் யுத்தத்துக்கு வரலை, அதனால் அவளை விட்டுடும். யுத்தத்துக்கு வந்தவா போர் புரிந்தவா என்று பார்த்தால் பதினெட்டு அட்சௌகிணி சேனை. அந்த பதினெட்டு அட்சௌகிணியில் பாண்டவர்களுடைய பட்ட பட்சத்தில் பாண்டவர்கள் அஞ்சு பேர் தான் மிஞ்சினான்.
மீதி அத்தனை பேரும் மாண்டு விட்டார்கள். அதாவது கொஞ்சம் நஞ்சம் இருந்தவாளையும் முதல் நாள் ராத்திரி அஸ்வத்தாமன் வந்து எல்லாரையும் அவ ராத்திரியே எல்லாரையும் கழுத்தாறு தொட்டு போயிட்டான். எல்லாரும் மாண்டு போயிட்டான். பாண்டவர்களுடைய பிள்ளைகளாக இருந்த உபபாண்டவர்கள் முதல் கொண்டு எல்லாரும் போயிட்டான். கடைசியில் பாண்டவர்கள் அஞ்சு பேர் தான் மிஞ்சினான். இவாளுடைய சேனை துரியோதனாதியர்களுடைய சேனையில் மூணே பேர், அஸ்வத்தாமா, கிருபர், கிருத்தவர்மான்னு மூணு பேர். அவ மூணு பேர் தான் மிஞ்சினா, மற்ற எல்லாரும் மாண்டு போய் விட்டார்கள். அதுதான் மாத்தாரை மாத்தழிக்க வல்லான்னு சொன்னார். இதுதான் கண்ணபிரானுடைய சாமர்த்தியம். பாரத யுத்தத்திலேயே நன்றாக பார்த்தசாரதியினுடைய அந்த ஏற்பாடு அது நன்றாக மகா அது மண்ணின் பாரம் நீக்குதற்கேன் சொல்லியிருக்கிறபடியினாலே இவாளெல்லாம் பூபாரத்துக்கு, அதாவது பூபார நிரசனம் பண்ணுறதுக்காக அவதரித்த அவதாரம் ஆகியினாலே அத்தனை பேரையும் வதம் பண்ணினான் என்று சொல்லி, அதற்கு மேலே அவன் மாயன் என்று சொன்னால் ஆச்சரியமான சக்தி படைத்தவன் என்ன அர்த்தம். பாரத யுத்தத்தில் அவன் காட்டின மாயங்கள் ஒன்றா இரண்டா? மாயம் முத்தும் மாயமே என்கிற ஆழ்வாருடைய பாசுரத்திற்கு முத்தும் அப்படியே இலக்கானவன் கண்ணபிரான் தான். அதுவும் முக்கியமாக சின்ன வயசுலேருந்தே அவனுக்கு அந்த மாயம் உண்டு என்னாலும் கூட சிறு குழந்தையா இருக்கிற காலத்திலிருந்து அவனுக்கு அந்த மாயம் உண்டு. பிறக்கிற பொழுதே ஜாத்தோசி தேவதேவேச சங்க சக்கர கதாதர என்று சங்கு சக்கரங்களோடு அவன் சொல்லும்படியாக அப்படி பிறந்தவன். உடனே அதை உபசம்ஹாரான்னு சொன்ன உடனே மறைச்சுட்டு. அப்போ அதுவே ஒரு மாயம். அது என்ன மாயம்னு கேட்டா, இவன் சங்கு சக்கரங்களோடு அவ பிரார்த்திச்சுக்கிற பொழுதே என்ன பிரார்த்திச்சுண்டா, பரம்பொருளே தங்களுக்கு பிள்ளையாக வந்து பிறக்க வேணும் என்று பிரார்த்தித்துக் கொண்டார்கள் தேவகியும் வசுதேவர். அதைத்தானே பராசர பட்டர் ஸ்ரீரங்கராஜஸ்தவத்திலே தெரிவிக்கிற பொழுது ஆகண்டவாரிபரமந்தரமேகதேஷ்யம் பீதாம்பரம் கமலலோச்சன பஞ்சஹேதி பிரம்மஸ்தனந்தயமயாச்சத தேவகீ த்வாம் ஸ்ரீரங்ககாந்த சுதகாம்யதிகா பரைவம் பிரம்மஸ்தனந்தயமயாச்சதன். தன்னை அப்படியே பரபிரம்மே வந்து தனக்கு முளைப்பால் பருக வேணும், அப்படி குழந்தையாக பிறக்க வேணும்னு பிரார்த்தித்தார். அப்படியே அவனும் சங்கச்சக்கரங்களோடு வந்து பிறந்தான். பீதாம்பரம், கமலலோச்சனம், பஞ்சஹேதி, பஞ்சஹேதினா அஞ்சு ஆயுதங்கள், பஞ்சாயுதங்களோடு பறக்கணும்னு பிரார்த்தித்து கொண்டான். அப்படியே வந்து பறந்திருக்கிறான். அப்போ பறந்தவன் பரபிரம்மம்னு தேவகிக்கு தெரிஞ்சுதானே இருக்கு. ஆனால் அந்த சமயத்தில் ஒரு மாயம் என்ன பண்ணினான்னா, அவளுக்கு பரபிரம்மம் என்கிற நினைவையே மறைத்து தன்னை ஒரு குழந்தையாக காட்டி என்ன பண்ணினான்னா, இந்த உபசம்ஹர இதை மறைத்துக்கொள், ஜானாத் மாவதாரந்தே கம்சோயன் திதி ஜன்மஜா, கம்சன் ரொம்ப பொல்லாதவன், உன்னை தெரிஞ்சுட்டா அவனுக்கு ஏதாவது ஆபத்து வரும். இந்த பரம்பொருள்னு தெரிஞ்சுன்னுட்டு ஆபத்து வரும்னு சொன்னால் என்ன அர்த்தம்? என்ன அது மாயம். அதெல்லாம் எம்பெருமான இடத்துல ஒன்றுமே நான் அதே மாதிரி யசோதன் இடத்துல போனால் மாயம். எத்தனை கயிறை போட்டு கட்டினாலும் கட்ட முடியலேன்னு தெரியுது. ஆனால் எப்படியோ கடைசியில் கண்ணனே என்ன பண்ணினான், ஒரு சொத்துக்கு போராத கயிறு பத்து சொத்துக்கு போரும்படியாக வயிற்றை சுருக்கி கொண்டான். உடனே அவனை கட்டுறான். கட்டுற பொழுது அவள் நினைத்து பார்க்க வேண்டாமோ, என்னடா இது, இத்தனை நாள் இவனை கட்டவே முடியலை, இப்போ திடீர்னு கட்ட முடிஞ்சது. அப்போ இவன் ஏதோ அபரிமிதமான சக்தி படைத்தவன் என்ன அவனை தெரி அவனை தெரிந்து கொண்டிருக்கணும் யசோதை. ஆனால் கட்டி முடித்து விட்டு அவள் என்ன சொல்றா தெரியுமோ? எதிசக்னோஷி கச்ச துவம் அதிசஞ்சல சேஷ்டிதா. இத்தனை நாள் போனியே, அங்கே இங்கே போய் குறும்பு பண்ணினியே, இப்போ உனக்கு சக்தி இருந்தால் போ பார்க்கலாம் அப்படின்னு ஒரு கட்டின பிற்பாடு சக்தி உள்ளவன் என்கிறத ஒரு நிமிஷம் ஒரு அரை வினாடி முன்னால் பார்த்துருக்கா. ஆனால் அடுத்த நிமிஷம் அந்த சக்தியை அவள் மறந்துடும்படியாக பண்ணிடுறான். இதுதான் மாயம். எத்தனை மாயங்கள். அதனால்தான் கண்ணினும் சிறுத்த அம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெரும் மாயன் ஏன்னா அந்த மாயம் அந்த ஆச்சரியத்தை, அதாவது பரத்துவத்தை காட்டுகிற அதே சமயத்திலே அந்த பரத்துவமே மறந்து போகும்படியாக செய்து தன்னுடைய சௌலபியத்தையே வெளிப்படுத்துகிறானே, அது ஒரு பெரிய மாயம். அந்த மாயம் இந்த பார்த்தசாரதி கண்ணனிடத்திலே இருக்கிறபடியினாலே தான் அது மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை. மாயனை என்னால் என்ன ஆச்சரியம்! ஒரு ஒரு இடத்துலையும் அவன் கட்டின ஆச்சரியம். ஒரு இடத்துல சொல்லியிருக்காளாம், பார்க்கணும், எந்த இடம்னு தேடணும். இப்போ என்னன்னா பரம்பொருளாக இருக்கிறவன் அப்படிப்பட்டவன் இவனுக்கு சாரதியாக நிற்கிறான். அந்த சாரதின்னா எப்படி சொல்லியிருக்குன்னா, அந்த காலத்தில் தேரை ஓட்டுறவன் ரச்சி இருக்கிறானோ இல்லையோ, அவன் தேரை செலுத்துகிற காலத்தில் இந்த தன்னுடைய ரெண்டு கால்களையும் சாரதியினுடைய தோளில் தான் வச்சுட்டு இருப்பான். ஏன்னா அந்த கால தேரை ஓட்டு செலுத்துன்னு சொல்கிறதுக்கு வாயால் சொன்னால் யுத்த பூமியில் பெரிய சத்தத்தில் கேட்காது, அதுக்காக சைகையால் தான் காட்டணும். அவனும் அந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கார், இவன் இந்த பக்கம் எப்படி அவனுக்கு சைகையால் காட்டுறது அப்படின்னா இப்படி பண்ணுவாளாம். என்ன பண்ணுவான்னா, தேரை செலுத்துகிற பொழுதோ வலது காலை மிதித்தால் தேரை வலது பக்கம் திருப்பணும், இடது காலை மிதித்தால் தேரை இடது பக்கம் திருப்பணும், ரெண்டு காலையும் சேர்த்து மெரிச்சா தேரை நிறுத்தி விடணும். இந்த மாதிரி இதுக்கு பிரேக் போடுறதுக்கு இதுதான் வழி, இப்படி போடணும், இந்த மாதிரியெல்லாம் ஒரு காரியம் பண்ணணும். அது மட்டும் இல்லை, தேரில் ஏறுற பொழுது அவனுக்கே ஏறுறதுக்கு சக்தி இருந்தாலும் கூட அந்த சாரதி என்கிறவன் கையை கட்டிண்டு முழங்காலுக்கு கீழே அப்படி மண்டி போட்டுட்டு உட்காரணும். அப்போ என்ன பண்ணுவோன்னா, இந்த கை மேலே ஒரு காலை வைத்து அடுத்த காலை தோள் மேலே வச்சு அதுக்கப்புறம் அந்த தேர் மேலே ஏறுவான். அதான் அந்த தேரில் ஏறுறதுக்கு இவன் படிக்கட்டு போல இருப்ப நிற்கணும். அதே மாதிரி இறங்குற பொழுதும் அவன் அப்படி கை காலை கட்டின்னு இருக்கிற பொழுதோ தோள் மேலே காலை வச்சு கையில் காலை வச்சு அப்படித்தான் கீழே இறங்குவான். இதுதான் ஒரு சாரதிக்கு உண்டான காரியம். இந்த காரியத்தை அர்ஜுனனிடத்துல கண்ணன் பண்ணினான். நினைத்து பாருங்கள். ஏன்னா அர்ஜுனன் இவனை தோளில் மிதித்து ஏறுகிறான், இவனுடைய தோளில் காலை வச்சு இப்படி மறிச்சு அப்படி மறிச்சு இந்த பக்கம் போ அந்த பக்கம் போ சொல்கிறான். எல்லாத்தையும் கண்ணன் பொறுத்து கொண்டிருந்தான் என்னால் அதுதான் ஆசிரித்த சௌலபியம். அந்த அடியவர்கள் விஷயத்தில் எந்த அளவுக்கு அவன் தன்னை தாழ விட்டான் என்கிறது.
அதுதான் மாயனை. ஆனால் கடைசியில் காட்டிவிட்டார் அந்த மாயத்தை. க யுத்தம்லாம் முடிஞ்சு கொடுத்து கடைசி நாள் தேர்லேருந்து கீழே இறங்கணும். உடனே அர்ஜுனனை பார்த்து, அர்ஜுனா இன்னைக்கு மட்டும் நீ இறங்கு முதல்லன்னு. அர்ஜுனன் கேட்டான், அதை எப்படி நான் இறங்குவேன்? நித்தியம் நீ தானே கீழே இறங்கணும், நீ இறங்கி கை கட்டிட்டு நில்லு, உன் தோளில் நான் காலை வைக்கணும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு இன்னைக்கு அது வேண்டாம், நான் சொல்கிறேன் கேளு அப்படின்னு. இல்லை இல்லை, முதல்ல நீ தான் இறங்கணும். அவர் என்ன பண்ணினார், கண்ணன் அர்ஜுனனை பிடிச்சி கீழே தள்ளிவிட்டார். நேராக தள்ளிட்டார் கீழே, அப்படியே கீழே விழுந்துட்டான். அதுக்கப்புறம் கண்ணன் கீழே இறங்கினான். இறங்கினா என்ன ஆயிடுது, தேர் பத்திட்டு போயிடுது ஒரே நிமிஷத்தில். என்ன இத்தனை நாளாக அத்தனை அஸ்திரங்களையும் அந்த கண்ணனுடைய சக்தியாலே அந்த தேர் எரியாமல் காப்பாற்றி கொண்டிருந்தது. அன்றைய தினம் முதலிலே கண்ணன் இறங்கி இருந்தானானால் அர்ஜுனன் என்ன ஆயிருப்பான், அந்த நெருப்பில் பஸ்மமாகி போயிட்டு இருப்பான். அவனை காப்பாற்றினான். இதெல்லாம் மாயம். தன்னை அவனுக்கு தாழ விட்டு சௌலபியத்தை காட்டி கொண்டிருக்கிற அதே சமயத்தில் தன்னுடைய பரத்துவத்தை காட்டுகிறான் என்று சொன்னால் இதெல்லாம் பார்த்தசாரதியை தவிர மற்ற சக்கரவர்த்தி திருமணத்தில் இந்த மாதிரி மாயமெல்லாம் கிடையாது. எல்லாமே நேர் யுத்தம் தான் அவருக்கு. அவரிடத்துல ஒரே இது, சென்ன தென்னிலங்கை சத்தாய் திரள் போற்றி என்று திரளாலேயே ராவணனை ஜெயித்தாரே தவிர, அங்கே நான் உனக்கு பகலை இரவாக்குகிறேன், ஆயுதமிடேன் என்று ஆயுதம் எடுக்கிறேன் என்று இப்படியெல்லாம் கிருத்திரிமங்களோ அதிமானுஷ காரியங்களோ ராமபிரானுடைய காலத்தில், அவர் ராமபிரானை அவதரித்த காலத்தில் அவர் பண்ணவே இல்லை. ஆனால் இந்த மாயங்கள் மொத்தம் பண்ணினது எதுன்னு கேட்டால் அது கிருஷ்ணாவதாரத்திலே மட்டும்தான் என்கிறபடியினாலே, அதிலேயும் பாரத யுத்தத்திலே அவன் பண்ணின மாயங்கள். இப்போ பகலை இரவாக்கினதுன்னா எப்படிப்பட்ட மாயம் அது? ஒரு சூரியனை யாரால மறைக்க முடியும்? அப்படி மறைத்தான். என்னால் இப்படிப்பட்ட மாயங்கள் எல்லாம் இந்த கண்ணனிடத்திலேயே இருக்கிறபடியினாலே இவனைத்தான் இந்த பாசுரத்திலே காட்டுகிறாள் என்பதாக காஞ்சி பிரதிபாதிபயங்கரன் சுவாமி மிக அற்புதமாக காட்டியிருக்கிறார். இன்னும் முதல் இருக்கக்கூடிய வரிகளிலே எல்லாம் கூட ஸ்ரீவைஷ்ணவ லட்சணங்கள் நிறைய சொல்லப்படுகிறது என்று நாம் பார்க்கிறோம். நானேதான் ஆயிடுக என்று அந்த உயர்ந்த ஸ்ரீவைஷ்ணவ லட்சணம், அந்த ஸ்ரீவைஷ்ணவ லட்சணம் நன்றாக தெ தெரிவிக்கப்படுகிற அந்த பாசுரத்தில் இன்னைக்கு திருவல்லிக்கேணிக்கு என்ன பெருமைன்னா ஸ்ரீவைஷ்ணவர்களால் தான் பெருமை இல்லையா? பாருங்கள், செய்ய எத்தனை ஸ்ரீவைஷ்ணவர்கள், எவ்வளவு பெரிய கோஷ்டி. ஆனால் நித்தியம் ஒவ்வொரு வேளையும் நூறு பேருக்கு குறையாமல் இவ்வளவு ஸ்ரீவைஷ்ணவர்கள் இருந்து எல்லாரும் கைங்கரியம் பண்ணுறான்னா அத்தனை பேரிடத்திலேயும் அந்த நானேதான் ஆயிடுக என்கிற ஸ்ரீவைஷ்ணவ லட்சணமும் பொருந்தி இருக்கிறது என்றே நாம் கொள்ள வேணும். அவ்வளவுதான். அப்படி இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீவைஷ்ணவ லட்சணத்தை வெளிப்படுத்துகிற பாசுரமும் இது அமைந்திருக்கிறபடியினாலே இது ஸ்ரீவைஷ்ணவ சமிருத்தி, அந்த எம்பெருமானுடைய சௌலபியம் இரண்டையும் தெரிவிக்கக்கூடிய பாசுரமாகையினாலே இந்த எல்லே இளங்கிளியே என்கிற பதினைந்தாவது பாசுரம் திருவல்லிக்கேணியை பற்றியது என்பதாக காஞ்சி பிரதிவாதி பயங்கர சுவாமி நிர்வாகம் காட்டியிருக்கிறார். இதோ குறிப்பிட்ட அவகாசத்தில் அடியனுக்கு தோ புரித்த விஷயங்களை தெரிவித்தேன். குற்றம் குறைகள் இருந்தால் க்ஷமித்தருள வேணுமாய் பிரார்த்திக்கிறேன்.